அதிர்ச்சி மரணம், இந்தியாவே சோகம், கதறி அழுத modi rahul gandhi. அதாவது உடல்நலக் குறைவால் டெல்லி அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பாஜக தலைவர் advani குணமடைந்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். மேலும் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான எல்.கே. advani வயது முதிர்வு காரணமாக உடல்நலக் குறைவு மற்றும் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு அதனால் அவருக்கு வீட்டிலேயே மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் திடீரென அவரது உடல்நிலை கடுமையான பாதிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அத்வானிக்கு மருத்துவ நிபுணர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். அவரது உடல்நிலை முன்னேற்றம் ஏற்பட்டதால் அடுத்த நாளே வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த நிலையில் அத்வானிக்கு நேற்று மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து டெல்லியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் நேற்று அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். advani அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். மேலும் advani உடல்நிலை சீராக இருப்பதாகவும் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்தது. மேலும் advani உடல்நிலை குறித்து அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டது. அதில் பாஜக மூத்த தலைவர் லால் கிருஷ்ணன் அத்வானியிடம் டாக்டர் வினித் சூரியன் கண்காணிப்பில் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். அவரது உடல்நிலை சீராக உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று advani உடல்நிலை தேறிய நிலையில் இன்று அவர் மாலையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இதையடுத்து அவர் வீடு திரும்பியுள்ளார். வீட்டில் வழக்கமான மருத்துவ வசதிகளோடு advani ஓய்வு எடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கராச்சியில் பிறந்த advani RSS அமைப்பின் நிறுவன தலைவர்களில் ஒருவர். RSSின் அரசியல் இயக்கமான பாஜகவை வாஜ்பாயுடன் இணைந்து தொடங்கிய advani பாஜகவில் மிக பெரும் பொறுப்புகளை வகித்துள்ளார். மேலும் பாஜகவில் மிக பெரிய பொறுப்புகளை வகித்து வந்தார். வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலத்தில் advani அமைச்சராகவும் துணை பிரதமராகவும் வகித்து வந்தார். 2009 நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார். advani 2014ஆம் ஆண்டு எல்.கே. அத்வானிக்கு நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. மேலும் அண்மையில் நாட்டின் மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா அத்வானிக்கு வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில்தான் அது மட்டும் அல்லாமல் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்ற செய்தி வெளியான உடனே சமூக வலைதளங்களில் இவரை பற்றிய தவறான தகவல்களும் பரவி வந்தன. ஆனால் அப்படியாக ஒன்றும் நடக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் நல்லபடியாக சிகிச்சையில் மட்டும் இருந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.